திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் திருப்பூர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
வணக்கம். ஜெய் ஸ்ரீராம். தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம் இந்த அவிநாசி பகுதியில் 13வது நாள் மிக சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருக்கின்ற மாவட்ட தலைவர் கரு மாரிமுத்து அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் PRG Arunkumar அவர்களே, பேராசிரியர் கனக சபாபதி அவர்களே, சொல்லேறு உழவர் உழைப்பாளர் கட்சியினுடைய தலைவர் எங்களது அன்புக்குரிய அண்ணன் செல்லமுத்து அவர்களே, தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய தலைவர் பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய எனது அன்பு தம்பி திருமாறன்ஜி அவர்களே, திருமாறனுக்கு ஒரு வேட்டு போடுறாங்க போல இருக்கு. அவர் யாருக்கும் வேட்டு வைக்காம இருந்தா சரிதான். AP Muruganandam அவர்களே, மாநில செயலாளர் நந்தகுமார் அவர்களே, விவசாய அணி செயலாளர் GK Nagarajan அவர்களே, தமிழக முன்னேற்ற கழகம் அன்னூர் ரங்கசாமி அவர்களே, அக்பர் ஷரீப் அவர்களே, அண்ணன் KS Radhakrishnan அவர்களே, முன்னாள் மாவட்ட தலைவர்கள் சங்கீதா கௌதமன் அவர்களே, VP Jeganathan அவர்களே, அண்ணன் மோகன் மந்திராச்சலம் அவர்களே, மாவட்ட பொதுச் செயலாளர்கள் கோபால்சாமி அவர்களே, KR Vignesh அவர்களே, பிரியதர்சினி விமல்ராஜ் அவர்களே, டாக்டர் சுந்தரம் அவர்களே, சேர்மன் சதீஷ் அவர்களே, இந்த நிகழ்வினை தொடர்ந்து தமிழகெங்கும் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிற ஏற்பாடுகளை கவனித்துக் கொண்டிருக்கின்ற கருப்பு முருகானந்தம், பண்ணைவயல் இளங்கோ, தர்மராஜ், மகா சுசீந்திரன், லோகநாதன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சேலஞ்சர் துரை, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அதிமுகவினுடைய பிரேமா உள்ளிட்ட நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்வதோடு, தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் நிறுவன தலைவர் திருமாறன்ஜி அவருடைய போர்ப்படை தளபதிகள் சொல்ல சொல்லி நோட்டீஸ் கொடுத்திருக்கார்.
ஆனா சொல்லணும்னு சொன்னா இப்ப பிஜேபி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், தமிழ் மாநில காங்கிரஸ், IJK எல்லாம் சொல்லணும். இருந்தாலும் அவருடைய ரிக்வஸ்ட் கொங்கு காசிராஜன், சைதை UP Thangam G, Iyer Thevar, Vijayaraj, Ayyappan Siva, Manikandan, Vanaraj உள்ளிட்ட
திருப்பூர் வடக்கு மாவட்ட தலைவர் ஸ்ரீனிவாசன் வந்திருக்காரு. அப்புறம் SM Senthil வந்திருக்காரு, செந்தில்வேல்.
திருப்பூர் வடக்கு மாவட்ட தலைவர் நமது சீனிவாசன் அவர்கள், செந்தில்வேல் அவர்கள், SM Senthil அவர்கள் உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் எனது பணிவு கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். கொங்கு மண்டலம் என்று சொன்னாலே அதற்கு ஒரு தனி சிறப்பும் மதிப்பும் மரியாதையும் தமிழகமெங்கும் உண்டு. எனக்கும் அதில் பெரும் பங்கு உண்டு. அதை நினைத்து பார்த்தாலே ஒரு மதிப்பும் மரியாதையும் உள்ள ஒரு மக்கள், எந்த ஜாதியாக இருந்தாலும் எந்த மதமாக இருந்தாலும் அவர்கள் பேசும்போதே ஒரு இலக்கணத்தோடு ஒரு நளினத்தோடு, ஏன் கண்ணு எப்படி இருக்கிறீங்க, எப்போ வந்தீங்க, எப்போ இருக்கீங்க, பார்த்துட்டு எப்போ போறீங்க, இந்த இங்க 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 நம்ம பிஜேபியில் ஜி ஜின்னு சொல்ற மாதிரி கொங்கு மண்டலத்தில் எல்லாருமே இந்த இங்க இங்க போடும், ஏனுங்க எப்படிங்க சௌக்கியமாங்க அப்படிங்கிறதுல ஒரு பெரிய ஒரு மகத்துவம், இந்த மண்ணிற்கு ஒரு பெரிய பெருமை உண்டு. அதில் யாராலும் மறுக்க முடியாது. ஆனால் அப்படிப்பட்ட இடங்களில் சில வருத்தமுற செய்திகளும் நடப்பது கண்டு உண்மையிலே மனம் வேதனைப்படுகிறது. இன்றைக்கு பௌர்ணமி தினம். இந்த மண்ணில் மிக பிரமாதமாக இருக்கின்ற, பிரபலமாக இருக்கின்ற புகழ்பெற்ற அவிநாசி லிங்கேஸ்வரர் ஆலயம், கருணாம்பிகை அருள் பாலிக்கின்ற இந்த ஆலயம், சுந்தரரால் பதிகம் பாடப்பட்ட முதலை வாயிலே சிக்கிய பிள்ளையை தவளவாய் பிள்ளை என்று பாடி உயிர்ப்பித்து வாங்கி கொடுத்த சுந்தரர் பதிகம் பெற்ற பாடல் பெற்ற ஸ்தலம் இந்த அவிநாசி லிங்கேஸ்வரர் கோயில் என்று சொன்னால் உண்மையிலே பெருமையான ஒரு விஷயம். அது மட்டுமா, சி சுப்பிரமணிய முதலியார், அவிநாசிலிங்கம் செட்டியார், ராமகிருஷ்ணன் போன்றவர்கள் இந்த மண்ணிலே தோன்றி இந்த மக்களுக்காக பாடுபட்டவர்கள் என்பதை நாம் எல்லோரும் தெரியும், அறிந்திருக்கிறோம், படித்திருக்கிறோம். இப்படிப்பட்ட மண்ணில் ஒரு திராவிட மாடல் ஆட்சி, விடியாத அரசு ஒரு அரசு, விடியலை தருவோம் என்று சொல்லிவிட்டு விடியாத அரசாக மக்களுக்காக வாழுகின்றோம் என்று சொல்லி தன்னுடைய மக்களுக்காக வாழ்கின்ற ஒரு திராவிட மாடல் அரசு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய ஆட்சியில் நமது மாவட்டம் எப்படியெல்லாம் சீரழிந்திருக்கிறது என்பதை ஒரு வீடியோ காட்சி மூலம் இப்பொழுது நீங்கள் அனைவரும் பார்க்கலாம்.
வந்த மூன்று கொடூரர்கள் ஆண் நண்பர் விமான நிலையத்திற்கு பின்புறம் ஒரு ஆணும் பெண்ணும் பேசிக் கொண்டிருக்கும் போது அங்கு வந்த மூன்று கொடூரர்கள் ஆண் நண்பரை அடித்து கொடூரமாக தாக்கி அந்த பெண்ணை கூட்டு பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்கிறாங்க.
சவுண்டு.
வேற எங்கேயும் இது நடக்கல, நம்ம கோயம்புத்தூரில் நடந்தது. தொழில் தலைநகரமாக கருதப்படுற கோயம்புத்தூர் இந்த திமுக ஆட்சியில் கொலை நகரமாக மாறியிருக்கு. கோட்டை ஈஸ்வரன் கோவில் அருகே நடந்த குண்டு வெடிப்பை சிலிண்டர் வெடிப்புன்னு மறைக்க முயற்சி செய்தது இந்த கையாலாகாத திமுக அரசு. 1998ஆம் ஆண்டு கோவையில் நடந்த குண்டு வெடிப்புக்கு மூளையாக செயல்பட்ட குற்றவாளி பாஷாவிற்கு போலீஸ் மரியாதையுடன் இறுதி அடக்கம் செய்தது. இதுதான் இந்த திமுக அரசு செய்த சாதனைகள். கோயம்புத்தூர் மட்டுமல்ல, தமிழகம் முழுவதும் தொடர்ந்து சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்துதான் இருக்கு. ஆனால் முதல்வரோ தமிழ்நாடு அமைதி பூங்காவாக திகழ்கிறது என்று வாய் கூசாம பொய் சொல்றாரு. கொங்கு பகுதியில் தொடர்ந்து தனியாக வீட்டில் வசித்து வருபவர்களை குறிவைத்து 4 இரட்டை கொலைகள் நடைபெற்றிருக்கிறது.
திருப்பூர் மாவட்டம் அவிநாசியில் வயதான தம்பதியினர் கொலை வழக்கில் போலீஸ் விசாரணையில் திடுக்கிடும் தகவல் வெளியாகியுள்ளது.
கோவை மாவட்டம் சூலூரில் பெட்ரோல் பங்கில் வைத்து ஊழியரை கத்தியால் குத்தி கொலை செய்த சம்பவத்தில்
கோவை மேட்டுப்பாளையத்தில் கார் ஓட்டுநர் எரித்து கொலை செய்தது திமுக கவுன்சிலர் உட்பட 3 பேர்.
கோவையில் பாஜக நிர்வாகி அரிவாளால் வெட்டப்பட்ட சம்பவத்தில்
கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே நாட்டு துப்பாக்கியால் ஒருவர் சுட்டுக் கொலை செய்யப்பட்ட சம்பவம்.
இப்ப சொல்லுங்க மக்களே, தமிழ்நாடு அமைதி பூங்காவாகவா இருக்கு? இப்படி சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருந்தால் கோவை மாவட்டத்திற்கு புதிதாக தொழில் தொடங்க வருபவர்கள் தயக்கம் காட்டுகிறார்கள். முதலீடுகளை ஈர்க்கிறோம் என்ற பெயரில் வெளிநாட்டிற்கு சென்று வெறும் கையுடன் வீடு திரும்புகிறது இந்த திறனற்ற திமுக அரசு. நீங்கள் கொண்டு வந்த முதலீடுகளால் எத்தனை நிறுவனங்கள் தொடங்கப்பட்டுள்ளது, எவ்வளவு வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளது, வெள்ளை அறிக்கை வெளியிடுங்கள் என்று கேட்டால் தொழில்துறை அமைச்சரின் பதில் இதோ.
திருப்பி சொல்றேன், எனக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்லை. வெள்ளை அறிக்கை வச்சிருக்கேன் நானு. புரியுதா? ஒரு நல்ல ஒரு வெள்ளை அறிக்கை இப்ப எப்ப வேணா கொடுங்க. இதுதான் அவருக்கு புரியுது.
முதலீடுகள் சாதாரணமாக வந்துவிடாது. ஒரு ஆட்சி மீது நல்லெண்ணம் இருக்கணும், ஆட்சியாளர்கள் மீது மரியாதை இருக்கணும், சட்டம் ஒழுங்கு முறையாக இருக்கணும்.
கொங்கு மண்டலத்தின் நீர் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்யும் நொய்யல் ஆற்றில் இன்று தொழிற்சாலை கழிவுகள், மருத்துவ கழிவுகள் நிறைந்திருக்கிறது. இதனால் நிலத்தடி நீர் தரம் குறைந்து விவசாய நிலங்கள் உற்பத்தி இழந்து வருகிறது. மக்களுக்கு எண்ணற்ற நோய்கள் இதனால் ஏற்படுகிறது. இதை சரி செய்ய திமுக அரசுக்கு பலமுறை கோரிக்கை வைத்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை.
கழிவு நீரை கொட்டும் குப்பை கிடங்காக நொய்யல் ஆறு மாறிவிட்டது.
கோவை சூலூர் நொய்யல் ஆற்றில் மிதக்கும் நுரை துர்நாற்றத்துடன் காற்றில் பறந்து செல்வதால் பொதுமக்கள் அவதியடைந்துள்ளனர்.
நொய்யல் ஆற்று நீரை சாயக்கழிவு கலப்பதை தடுத்து நிறுத்த வேண்டுமென விவசாயிகள் வலியுறுத்தியுள்ளனர்.
ஆண்டுகள் மாறினாலும் நொய்யல் ஆற்றில் இருக்கும் பிரச்சனைகள் மாறவில்லை. இது மட்டுமில்லாமல் கொங்கு மண்டலத்தின் நீர் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்யும் ஒரு முக்கிய நீர் பாசன திட்டமான அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தையும் கிடப்பில் போட்டது திமுக அரசு. பின்பு கண்துடைப்புக்காக குளங்களையும் குட்டைகளையும் சரிவர இணைக்காமல் பெயரளவில் மட்டும் பணிகளை மேற்கொண்டனர். விவசாயிகளை வஞ்சிக்கிறீர்கள் என்று நமது தலைவர் பகிரங்கமாக எச்சரிக்கை கூட விடுத்தார்.
திமுக அரசின் ஆட்சி முடிவதற்கு இன்னும் 7 மாதங்கள் மட்டுமே உள்ள நிலையில் அத்திக்கடவு அவிநாசி திட்டம் சரிவர செயல்படுத்தப்பட வேண்டும். இல்லையெனில் தமிழக பாஜக சார்பாக பெரும் போராட்டங்கள் முன்னெடுக்கப்படும். இறுதிக்கட்ட எச்சரிக்கையை திமுக அரசுக்கு விடுக்கிறேன் என நயினார் நாகேந்திரன் அறிக்கையில் கூறியுள்ளார்.
இப்படி கோயம்புத்தூர் மாவட்டத்தை நிர்கதியாக்கிய இந்த தீய சக்தி திமுக அரசுக்கு நாம் அனைவருமாக இணைந்து முடிவு கட்டுவோம். இழந்த கோயம்புத்தூரின் மகிமையை மீட்க தேசிய ஜனநாயக கூட்டணி அரசுக்கு ஆதரவு அளிப்போம்.
இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இவ்வளவு ஒரு மோசமான ஒரு ஆட்சி, இந்த 4 வருஷம் முடிய போற ஒரு ஆட்சி. கோயம்புத்தூர்ல பெண்களுக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய நகரத்தில் முதல் நகரம் கோயம்புத்தூர். பெண்களுக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய நகரங்களில் முதல் நகரம் கோயம்புத்தூர். இன்னைக்கு அங்கேயே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. ஒரு ஆணும் பெண்ணும் கார்ல போகும்போது அந்த இடத்தில் அவங்களை மடக்கி அந்த ஆணை தாக்கிவிட்டு தலையிலே அருவாளை வச்சு வெட்டி அவரை அந்த இடத்திலே போட்டுவிட்டு 3 பேர் கூட்டு பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்கார். 3 பேர் ஒரு இளம் பெண்ணை கரகரவென்று இழுத்து சென்று காட்டிலேயே சென்று 3 பேர் தொடர்ந்து காலை 4 மணி வரையில் அவர்களை கூட்டு பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்கார். எவ்வளவு மோசமான விஷயம். ஆனால் பிடித்துவிட்டு காலில் சுட்டோம் என்று சொல்லுகிறார். இதற்கு காரணம் என்ன? இதற்கு காரணம் போதைப் பொருளுக்கு அதிகமாக நடமாடு. போதைப் பொருள் நடமாடக்கூடிய இடங்களே எங்க தெரியுமா? பள்ளிக்கூட வாசல்ல, கல்லூரி வாசல்ல. கோயம்புத்தூர்ல இதுவரையிலும் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்ததே கிடையாது. அன்னை முருகானந்தம் சொன்னார், கோயம்புத்தூர்ல நார்காட்டிக் இன்ஸ்பெக்டர் ஒரு போஸ்டிங் வாங்கி வருவதற்கு, நார்காட்டிக் இன்ஸ்பெக்டர் போஸ்டிங் வாங்குவதற்கு 25 லட்சம் ரூபாய் லஞ்சம் கொடுத்து வருகிறார்கள். அப்படி என்றால் எவ்வளவு தூரம் போதைப் பொருட்கள் இந்த நாட்டிலே நடமாடுகிறது? சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். போலீஸ் 11 மணிக்கெல்லாம் சம்பவ இடத்துக்கு போறாங்க. சம்பவ இடத்துக்கு போயிட்டு அங்க தேடி பார்க்கறாங்க, யாருமே இல்லைன்னு வராங்க. ஆனா காலையில 4 மணிக்கு அந்த பெண் உடலிலே ஆடை இல்லாமல் அந்த பெண் நடந்து வருகிறாள். அதற்கு பிறகு ஆஸ்பத்திரி கொண்டு போய் முருகானந்த் அவர்கள் ஆஸ்பத்திரியில போய் பார்க்கிறாங்க. அந்த பாதிக்கப்பட்ட ஆண் கோமா ஸ்டேஜில் இருக்கிறான். பிறகு அந்த பெண் என்ன ஆயிருக்கும் நினைத்து பாருங்கள். ஆனால் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கொங்கு நாட்டினுடைய கட்சியை வைத்துக் கொண்டு ஈஸ்வரன் என்ற பெயரிலே இயங்கிக் கொண்டு அவர் சொல்லுகிறார், வேதனையாக இருக்கிறது. அவர் சொல்லுகிறார், 8 மணிக்கு இருட்டுக்குள்ள அந்த பெண் ஏன் அங்க போறான்னு கேட்கிறார். நான் கேட்கிறேன், மேடையிலும் பெண்கள் இருக்கிறார்கள், இங்கேயும் பெண்கள் இருக்கிறார்கள். நம்முடைய தாய் ஒரு பெண் அல்லவா?
எல்லார் வீட்டிலும் பெண்கள் இருக்கிறாங்க. இப்படி ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பேசலாமா? சரி, இதை முதல்வர் கண்டிக்காமல் இருக்கிறாரே என்று சொன்னால் முதல்வருக்கு அதில் உடன்பாடு இருக்கிறதா? எவ்வளவு ஒரு மோசமான ஆட்சி, பெண்களை இழிவுபடுத்துகின்ற ஆட்சி. இதில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜா எங்கேயோ இருந்து வந்து இங்க நிற்கிறார், தொடர்ந்து வெற்றி பெற்றுக் கொண்டே இருக்கிறார். அவிநாசி, மேட்டுப்பாளையம், ஊட்டி, குன்னூர், கூடலூர் மக்கள்லாம் ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கிறீங்க. யார? மத்திய அமைச்சராக இருந்த ராசா. இன்னும் வழக்கு அப்பீல்ல இருக்கிறது சுப்ரீம் கோர்ட்ல. அவர் பேசுகிறார் பெண்களை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் மதிப்புக்குரிய எடப்பாடி அவர்கள் தாயாரை பற்றியே கேவலமாக பேசினார். இன்னொரு அமைச்சர் சொல்லவே நான் கூசுகிறது, பெண்களை இழிவாக பேசுவது. நாமம் போட்டால் எப்படி, திரும்பி பட்டை போட்டால் எப்படி என்று இதுக்கு மேல் நான் மேடையில பேச முடியாது, புரிந்திருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். இவர்களுக்கெல்லாம் ஓட்டு போட்டு ஜெயிக்க வைத்திருக்கிறீங்க. இதுதான் விடியாத அரசு. எவ்வளவு மோசமான அரசு. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சட்டம் ஒழுங்கு சரியில்லை, சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. நாளைக்கே தேர்தல் வைத்தாலும் 234 தொகுதிகளிலும் இந்த விடியாத அரசு டெபாசிட் தொகை இழக்கும், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். தேசிய ஜனநாயக கூட்டணி என்னைக்கு உருவாக்கி தந்தவர் மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி அவர்கள் சென்னையிலே வந்து மிகப்பெரிய கூட்டணியை உருவாக்கி தந்திருக்கிறார்கள். நிச்சயமாக நாங்கள் வெற்றி பெறுவோம். கோவையிலே ஒரு வெடிகுண்டு சம்பவம், அதை போய் பார்த்தால் சிலிண்டர் வெடித்தது என்று சொல்கிறார். ஆனால் காருக்குள்ளே வெடிகுண்டு வெடித்தது. அதுபோல் மதிப்புக்குரிய அண்ணாமலை அவர்கள் ஸ்டேட்மெண்ட் விட்டதுக்கு பிறகுதான் அது எதற்காக வெடித்தது என்று அது பிறகு கைது செய்தார்கள். இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி. கோவையிலே வெடிகுண்டு சம்பவத்திற்கு காரணமாக இருந்த ஒருவர் சிறையில் இருந்து இப்பொழுது வந்து இறந்து போனார். மிகப்பெரிய ஒரு ரவுடி, அவர் இறந்து போனார். அவருக்கு 200 போலீஸ் பாதுகாப்பு, அவருக்கு 200 போலீஸ் பாதுகாப்பு. எப்படி இருக்குது பாருங்க. காவல்துறையில் ஒரு சகோதரனை போலீஸ் கைது செய்து கண்டு ஒரு சகோதரி காவல் நிலையத்துக்கு போகிறார். காவல் நிலையத்தில் போய் ஏன் எங்களுடைய சகோதரனை பிடித்து வந்திருக்கிறீர்கள் என்று கேட்டதற்கு காவல்துறை அதிகாரி அந்த பெண்ணை ஜாதி பெயரை சொல்லி இழிவாக பேசி கேவலமாக பேசிய சம்பவம் எந்த ஆட்சியில் நடைபெறும் என்று சொன்னால் அது திராவிட முன்னேற்ற கழக விடியாத அரசு ஆட்சியிலே தான் நடைபெறுமே தவிர வேறு எந்த ஆட்சியில் நடைபெறாது. இவ்வளவு ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை.
கல்வியிலும் தொழிலும் செழித்து போக வேண்டிய இந்த மண்ணில் கஞ்சாவும் பெத்தமிடும் போதைப் பொருளுக்கும் இன்னைக்கு பஞ்சமில்லாமல் நடைபெறுகிறது என்று சொன்னால் காரணம் இந்த திராவிட மாடல் ஆட்சி. இந்த வீடியோவில் நீங்க பார்த்திருப்பீங்க, நொய்யல் ஆற்றில் எவ்வளவு கழிவு போகிறது. யார் காரணம்? திராவிட முன்னேற்ற கழக அரசு. இன்னைக்கு வருகின்ற வழியிலே எங்களுடைய மாவட்ட தலைவர் செந்தில் பெருந்துறை சிப்காட்டு கூட்டிட்டு போனாங்க. 37 கிராமங்கள்ல அதிகாரிகள் போர்டு வச்சிருக்கிறாங்க. 37 கிராமங்கள் அதிகாரிகள் என்ன போர்டு வச்சிருக்கிறாங்கன்னா, நீங்க இந்த தண்ணீரை குடிக்காதீங்க அப்படின்னு வச்சிருக்கிறாங்க. அப்ப இந்த அரசு என்ன செய்யணும்? இந்த தண்ணீரை குடிக்காதன்னு சொன்னால் தண்ணீருக்கு அவர்களுக்கு கொடுப்பதற்கு ஜல்ஜீவன் திட்டத்தில் தண்ணீர் கொடுப்பதற்கு முயற்சி செய்திருக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு அதிகாரிகள் இப்படி ஒரு தகவலை சொல்லுகிறார்கள். ஏன் என்று சொன்னால் முதலமைச்சருக்கு பதில் சொல்ல வேண்டும். முதலமைச்சருக்கு அதை பத்தி எல்லாம் கவலை கிடையாது. முதலமைச்சருக்கு ஒரே கவலை என்னன்னா, உதயநிதி ஸ்டாலின் அவர்களை துணை முதலமைச்சர் ஆக்க வேண்டும். 2026 தேர்தலில் அவங்க ஜெயித்தால் உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சராக வேண்டும். அது நடைபெறுமா? அது ஒரு காணல் நீர், அது நிச்சயமாக நடைபெறாது. அவருடைய கனவு பலிக்காது, அது வெறும் பகல் கனவாகத்தான் இருக்கும். இப்படி அதிகாரிகள் ஒன்றை சொல்கிறார்கள், அவர் ஒன்றை நினைக்கிறார். கோயம்புத்தூர்ல மிகப்பெரிய ஒரு பாலம், கோயம்புத்தூர்ல 10 கிலோமீட்டர் உள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு பாலம், அந்த பாலம் முடிஞ்சு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. கோயம்புத்தூர் வரக்கூடிய முதலமைச்சர் பேசுகிறார், இன்னும் 5 கிலோமீட்டர் நாங்கள் நீட்டிச்சு அது முடிப்போம்னு சொல்றார். 10 கிலோமீட்டர் பாலம் ஏற்கனவே முடிஞ்சு போச்சு. முடிஞ்ச பாலத்திற்கு அவர் மறுபடி விஷயத்தை சொன்னா முதல்ல அதிகாரிகளுக்கும் முதலமைச்சர்களுக்கும் எவ்வளவு வித்தியாசம், அவர்களுக்கு தொடர்பே இல்லை என்று தான் நாம் சொல்ல வேண்டும். அந்த அளவிற்கு ஒரு மோசமான ஒரு ஆட்சி முதலமைச்சருடைய ஆட்சியாக இருக்கிறது. இன்னைக்கு பெருந்துறையில 55 தொழிற்சாலைகள். ஆனால் அவர்கள் ஒரு அடிக்கல் நாட்டி 19 மாசத்திற்கு முன்னால உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டிட்டு போயிருக்கிறாங்க 46 கோடி ரூபாய்க்கு. ஆனா அது முடியவே இல்லை. நாங்க போய் பார்த்தோம். ஓமகுண்டம் வளர்த்த செங்கல்லாம் அங்க இருக்கு, அந்த செடி பட்டு போச்சு. ஆனா இன்னைக்கு எல்லாரும் அந்த மாவட்டத்தை எல்லாரும் கதறி அழுதுட்டு இருக்காங்க, குடிக்க தண்ணீர் இல்லை. ஆனா இன்னும் ஒரு எஸ்டிமேட் போட்டிருக்காங்க இப்போ 9 மாசத்துக்கு முன்னால. ஏற்கனவே 19 மாசத்துக்கு முன்னால போட்டது 46 கோடி, அடிக்கல் நாட்டியது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். இப்போ ஒரு எஸ்டிமேட் போட்டிருக்காங்க, இப்போ போட்டதுல 146 கோடி. ஆனால் இன்று வரை அந்த திட்டம் நடைபெறல, குடிக்க தண்ணீர் கிடையாது. எவ்வளவு மோசமான ஒரு ஆட்சி இன்னைக்கு போய் கொண்டிருக்கிறது. ஆனால் சர்வதேச விமான நிலையத்தின் பக்கத்தில் இந்திய வார்பட நிறுவனம் ஒன்று அமைப்போம் என்று சொன்னார்கள், இதுவரை இல்லை. தென்னை விவசாயிகள் சங்கம் மூலமாக வேளாண் நீராபானம் அமைத்து தருவோம் என்று சொன்னார்கள், இதுவரையிலும் இல்லை. ஆனால் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் 2000 ஆட்சிக்கு வரும்போது இந்த பகுதியில் உள்ள எல்லா தென்னை மரங்களையும் நாங்கள் அதில் உள்ள நீராபானத்தை எல்லா ரயில்களிலும் கொடுப்பதற்கும் அதன் மூலம் தென்னை விவசாயிகளுக்கு நல்ல முறையில் ஏற்பாடு செய்வதற்கும் எல்லா முயற்சிகளையும் நாங்கள் இந்த நேரத்திலே நாங்கள் செய்வோம் என்றும் இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டோம். அதே போல நெசவாளர்களுக்கு கூட்டுறவு வங்கி அமைப்போம் சொன்னார்கள். இதுவரைக்கும் செய்தார்களா? நாளைக்கு நாங்கள் மேட்டுப்பாளையத்திலே மாரிமுத்து செய்த ஏற்பாட்டின் பேரில் அங்கே விசைத்தறி நெசவாளர்களை சந்திக்க போறோம். ஆனால் கூட்டுறவு வங்கி அமைப்போம் சொன்னாங்க, முடிஞ்சே போச்சு. 1000 ரூபாய் தருவோம் என்று சொன்னார்கள். 2.5 வருஷம் கழிச்சு பாராளுமன்ற தேர்தல் முடிப்பும் போது கொடுத்தார்கள். ஆனால் இன்னும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதுவரையும் இன்னைக்கு பத்திரிகை செய்து வந்திருக்கிறது, 1000 ரூபாய் இன்று எல்லோருக்கும் கிடைக்கவில்லை என்கிற செய்தி கூட வந்திருக்கிறது. மத்திய அரசு ஒன்று செய்யவில்லை, ஒன்று செய்யவில்லை என்று சொன்னார்கள். 14 லட்சம் கோடி ரூபாய் தமிழகத்திற்கு தந்திருக்கிறார்கள். மின் கட்டணத்தை அவர்கள் உயர்த்திருக்கிறார்கள். GST குறைத்தது நமது பாரத நரேந்திர மோடி அவர்கள். இப்படியாக நாட்டிற்கு நல்ல பல திட்டங்களை தந்தது நமது பாரத நரேந்திர மோடி அவர்கள். கோயம்புத்தூரிலிருந்து சீரடிக்கு, கோயம்புத்தூரிலிருந்து மற்றும் சீரடிக்கு பன்முக சரக்கு பட்டண பூங்கா ஒன்றை அமைத்து தந்தது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. சென்னை டு பெங்களூர் பாதுகாப்பு தொழில் வழித்தடமும் அமைத்து கொடுத்தது நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், யாரும் மறந்துவிட முடியாது. 2000 கோடி முதலீட்டில் சூலூரில் பாதுகாப்பு பூங்கா அமைத்து தருவோம் என்று சொன்னார்கள், இதுவரையிலும் இல்லை. அரைக்கும் கொப்பரைக்கு 106% விலையை உயர்த்தி தந்தது நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அதே போலதான் இன்றைக்கு இறக்குமதி செய்வதற்கும் 22-லிருந்து 30% இதனால் 10 ரூபாய் கொப்பரைக்கு நமக்கு அதிகமாக கிடைக்கும். இப்படியாக எல்லா திட்டங்களையும் தந்தது நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. ஆக இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த மழையும் வந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு வீடியோ ஒரு 2 நிமிஷம் பார்க்கலாம், அப்புறம் ஒரு நிமிஷம் பேசலாம்.
கோயம்புத்தூர் மக்களின் உள்ளக்குமுறல்.
இப்போ இந்த ஆட்சியில் ஒன்றுமே சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை, கிளீன்லினஸ் இல்லை, தண்ணிக்கு ப்ராப்ளம்ஸ் இருக்குது, ரோடு எல்லாமே ஒரு மாதிரி இருக்குது, EB bill hike பண்ணியிருக்கு, நிறைய பிரச்சனைகள் இருக்குது.
நொய்யல் தண்ணி கெட்டு போனனால வந்து கரும்பு விளைச்சலோட உற்பத்தி ரொம்ப கம்மியாயிருச்சு. நாளாக 50 ஆகி 30 ஆகி இப்போ 20 டன் ஆயிடுச்சு.
பழமையும் தொன்மையும் வாய்ந்த இந்த நொய்யல் நதி இன்று தொழிற்சாலை கழிவுகள், மருத்துவமனை கழிவுகள் மிகப்பெரிய அளவில் கலந்து இன்று மாசடைந்துள்ளது.
தண்ணி கெட்டு போனதுனால எந்த விவசாயமே பண்ண முடியாம இப்ப பாத்தீங்கன்னா விவசாயமே அழிஞ்சிருச்சுங்க இந்த ஏரியாவில்.
மாசாறுன்னு காரணம் பிச்சு தண்ணி கொண்டு வந்து உள்ள விடுறதுனால.
ஏன்டா விவசாயம் பண்றோம் இருக்குது, வேற வழி இல்லாம தான் விவசாயம் நடக்குதே ஒழிஞ்சு விருப்பப்பட்டு யாரும் விவசாயம் பண்றதில்லை.
ரோடு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டிஸ் இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்பவே பின்தங்கி தான் இருக்குது இன்னமுமே கோயம்புத்தூர்.
ஓட்டு மட்டும் கேட்பாங்க, எங்களுக்கு போடுங்க, நாங்கள் அதை பண்ணுறோம் இதை.
கரூரிலே ஒரு சம்பவம் உங்களுக்கு எல்லாம் தெரியும். தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் வருகிறார். வரும்போதே ஒரு பாட்டு படிக்கிறார். 10 ரூபா பாட்டிலுக்கு, 10 ரூபா பாட்டிலுக்கு, 10 ரூபா பாட்டிலுக்கு. 10 ரூபா பாட்டில் அவங்களுக்கு எல்லாம் தெரியும்ல உங்களுக்கு? 10 ரூபா பாட்டில்னா 10 ரூபா பாட்டில்னா பாட்டு படிச்சாரு. செருப்பை தூக்கி வீசுறாங்க, கரண்ட் ஆஃப் ஆகுது. ஆனா அந்த கூட்டத்தில் நசுங்கி 41 பேர் இறந்து போறாங்க. காரணம் விடியாத திராவிட மாடல் அரசு. இதையெல்லாம் பார்த்து கொண்டுதான் நம்ம இருக்கிறோம். கள்ளக்குறிச்சியிலே 65 பேர் கள்ள சாராயம் குடித்து இறந்தார்கள். இதையெல்லாம் மாற்றுவதற்கு இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி அவருடைய தலைமையிலே ஒரு 2026ஆம் ஆண்டு புதிய ஆட்சி அமைப்போம், மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்வோம். பாரதிய ஜனதா கட்சி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நமது தமிழக மக்களுக்கு என்றென்று உறுதியாக இருந்து நாங்கள் பாடுபடுவோம் பாடுபடுவோம் என்பதை சொல்லி இந்த கூட்டத்தை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்த அனைவருக்கும் நன்றியும் வணக்கத்தையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.